வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தொழிலாளர்களின் போராட்டத்துக்கு தடையுத்தரவு. ஆனையிறவு உப்பளத்துக்கு முன் போலீசார் குவிப்பு. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மூவருக்கு மரண தண்டனை. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் விசாரணைக்கு அழைத்தும் வராத அதிபரும் ஆசிரியரும். போலீசாரின் திடீர் பரிசோதனையில் சிக்கிய 11 பேருந்துகள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. வாகன இலக்க தகடு விநியோகம் தொடர்பில் விசேட அறிவிப்பு வெளியானது. வருடாந்த சொத்து விபர அறிக்கையை சமர்ப்பிக்க காலக்கெடு. யாழில் தேசிய மக்கள் சக்தியை விட்டு வெளியேறிய உறுப்பினர். உயர் அதிகாரிகள் 7 பேரின் பதவிகள் பறிப்பு. வடக்கு ஆளுநர் அதிரடி நடவடிக்கை. சாமர தொடர்பில் ரணிலின் கருத்து தவறானது, நீதிமன்றத்தில் அறிவிப்பு. மக்களுக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்த தங்கத்தின் விலை. கனடா நினைவு தூபி விடயத்தில் ஒன்று சேர்ந்த சிங்கள தலைவர்கள், தமிழர் விடயத்தில் பிரிந்து நிற்கும் தமிழ் தலைவர்கள். ஸ்ரீதரன் ஆதங்கம்.
கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பினை வெளியிடங்களுக்கு கொண்டு சென்று பொதி செய்யும் செயல்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் போராட்டம் நடத்தப்படும் பகுதியில் இன்று போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபடும் தொழிலாளர்கள் தெரிவிக்கையில், இங்கு உற்பத்தி செய்யப்படும் உப்பு இங்கே பொதியிடுங்கள், அம்பாந்தோட்டை, புத்தளம், மன்னாருக்கு கட்டியுப்பு கொண்டு செல்வதனை நிறுத்தி ஆனையிறவில் பொதியிடுங்கள், தொழிலாளர்களுக்கு தினமும் வேலையை வழங்க வேண்டும், தொழிலாளர்களை தரக்குறைவாக நடத்துவதனை நிறுத்த வேண்டும், உப்பள முகாமையாளரை மாற்றம் செய்ய வேண்டும், ரஜ சோல்ட் என்ற பெயரை ஆனையிறவு உப்பு என மாற்றம் செய் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து அமைதியான முறையில் பந்தலமைத்து எமது கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றோம். இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை அடக்கும் வகையில் தவறான தகவல்களை போலீசாரூடாக நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு சென்று எமது கவனஈர்ப்பு போராட்டத்தை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன் மூலம் இங்கிருந்து கட்டியுப்பை மூலப்பொருளாக அம்பாந்தோட்டை, மன்னார் மற்றும் புத்தளத்திற்கு எடுத்துச் செல்லும் நடவடிக்கையினை மேற்கொள்ள உள்ளனர். எனவே இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என தெரிவித்தனர்.
ஹெரோயின் வைத்திருந்தமை மற்றும் அதனை கடத்தியமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக குற்றம் நிரூபிக்கப்பட்ட 3 நபர்களுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்துள்ளது.
இவர்கள் மூவரும் கடந்த 2018ஆம் ஆண்டு பேருவளையை சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி கப்பலில் 179 கிலோகிராம் கெரோயின் போதைப் பொருள் கடத்தலின் போது கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த மேலும் 5 பிரதிவாதிகளை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திகே உத்தரவிட்டார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் மாணவியொருவர் உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணையின் இன்றைய அறிக்கையை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு காவல்துறை மற்றும் கல்விசார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது.
பம்பலப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் மற்றும் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள கல்வி வலய அதிகாரிகளிடம் இந்த அறிக்கைகள் கோரப்பட்டிருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் நிகால் சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கடந்த தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நடைபெற்றிருந்தது. இதில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் சம்பவத்துடன் தொடர்புடைய பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரும் உயிர் மாய்த்துக் கொண்ட மாணவியை துஷ்பிரயோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்காமைக்கான காரணம் தொடர்பாக அவர்களிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்தார்.
பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பேரில் நீண்ட தூர சேவைக்காக பயன்படுத்தப்படும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளை பரிசோதிக்கும் பணி தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி ஹட்டனிலிருந்து நீண்ட தூர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் பேருந்துகள் இன்று கினிகத்தேன போலீசாரால் திடீர் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டன. ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் உள்ள கினிகத்தேனவின் அம்பகமுவ பகுதியில் நீண்ட தூர சேவை பேருந்துகளின் பரிசோதனை நடைபெற்றது. இந்த நடவடிக்கையின் போது பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் குறைபாடுகளுடன் இயக்கப்பட்டு 5 இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள், 6 தனியார் பேருந்துகள் உட்பட 11 சாரதிகள் மீது ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சில பேருந்து சாரதிகளுக்கு குறைபாடுகளை சரி செய்ய உத்தரவுகள் வழங்கப்பட்டன. இந்த பேருந்து பரிசோதனையின் போது பயணிகளை விழிப்புணர்வு செய்யும் வகையில் பேருந்து சாரதிகள் போக்குவரத்து விதிகளை மீறுவது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டனர்.
இலங்கையில் புதிய வாகன பதிவு செயல்முறையானது இலக்க தகடுகளின் பற்றாக்குறையால் தாமதங்களை எதிர்கொள்வதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது.
புதிய வாகன உரிமையாளர்களுக்கு இது தொடர்பில் வழங்கப்பட்ட கடிதத்தில் பற்றாக்குறை காரணமாக வாகன இலக்க தகடுகள் விநியோகம் தாமதமாகும் என தெரிவித்துள்ளது. இதற்கான தற்காலிக தீர்வாக வாகன எண்ணை உள்ளடக்கிய மற்றும் பதிவு செல்லுபடியாகும் என்பதை உறுதிப்படுத்தும் கடிதத்துடன் வாகனங்களை பயன்படுத்துவதற்கு திணைக்களம் தற்காலிக அனுமதியை வழங்கியுள்ளது. இந்த தற்காலிக நடவடிக்கை ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்டுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வருடாந்த சொத்து விவர அறிக்கையை ஜூன் மாதம் 30ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் நிறுவன தலைவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதன் பின்னர் நிறுவன தலைவர்கள் கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்களை பின்பற்றி தொடர்புடைய படிவங்களை பூர்த்தி செய்து ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஊழல் தடுப்புச் சட்டத்தின் பிரிவு 80 குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு நபரும் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை அறிவிக்க வேண்டும் என லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் சிவில் சமூக செயல்பாட்டாளருமான ஹிருசன் என்பவர் தேசிய மக்கள் சக்தியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக நேற்று கோப்பாய் பகுதி தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளார்.
அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது, தமிழ் தேசியத்தின் இருப்பை கருதியும் எமது ஈழத்தமிழ் மக்கள் கடந்து வந்த பாதைகளை எதிர்கால சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்ற எதிர்நோக்குடன் தனது சுய விருப்பில் வெளியேறுவதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பொதுமக்களால் தொடர்ச்சியாக வழங்கப்பட்ட பல்வேறு முறைப்பாடுகளுக்கு அமைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் சில பிரதேச சபை செயலாளர்களின் பதவிகள் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகனால் பறிக்கப்பட்டுள்ளன.
இதன்படி வடமாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளரின் பதவி உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் திரும்ப பெறப்பட்டுள்ளது. அத்துடன் 2 மாவட்டங்களின் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், ஒரு நகர சபை செயலாளர் மற்றும் 3 பிரதேச சபை செயலாளர்கள் ஆகியோரின் பதவிகள் திரும்ப பெறப்பட்டு அவர்கள் வேறு திணைக்களங்களுக்கு உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலருக்கு எதிராக விசாரணை ஆணைக்குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன என தெரிய வருகிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்து முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இன்று நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு இன்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சாமர சம்பத் மாகாண முதலமைச்சராக இருந்தபோது அரசாங்கத்திற்கு 1.76 பில்லியன் ரூபாவிற்கு மேல் இழப்பை ஏற்படுத்தியதாக வழக்கு தொடரப்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பாக ஆஜரான அதிகாரி தெரிவித்தார். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2015ஆம் ஆண்டு பிரதமராக இருந்தபோது ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மாகாண சபைகளின் நிலையான வைப்பு தொகையை முன்னர் திரும்பப் பெற திரைசேரி ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டதாகவும் அந்த சுற்றறிக்கையின்படி சாமர சம்பத் தசநாயக்க எடுத்த நடவடிக்கை சட்டவிரோதமானது அல்ல எனவும் கூறினார். எனினும் அது தொடர்புடைய சுற்றறிக்கை 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் தேதியன்று வெளியிடப்பட்ட போதிலும் சாமர சம்பத் தசநாயக்க பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதியன்று குறித்த நிதியை திரும்ப பெற்றதாக அந்த அதிகாரி சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்தேக நபரான சாமர சம்பத்தின் மனைவி என வேண்டுகோளின் பேரில் ஊடக மாநாட்டை நடத்தியதாகவும் அதன்படி சந்தேக நபர் சாமர சம்பத் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதனால் அவரது பிணையை ரத்து செய்து அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் கூறினார். எனினும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களில் சந்தேக நபரின் பிணையை ரத்து செய்யும் அளவுக்கு போதுமான ஆதாரங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை என கூறி இந்த கோரிக்கையை நீதவான் நிராகரித்தார்.
இலங்கையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை சற்று அதிகரித்துள்ளது.
அதன்படி கொழும்பு செட்டியார் தெருவில் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,59,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இன்று காலை நிலவரப்படி இந்த பெறுமதி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,26,000 ரூபாவாகவும், 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 2,37,000 ரூபாவாகவும், 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,59,000 ரூபாவாகவும் பதிவாகியிருந்தது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 32,375 ரூபாவாகவும், 22 கரட்டு தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 29,875 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இலங்கை முழுவதும் மேற்கூரைகளில் அமைக்கப்பட்ட சூரிய மின்சக்தி திறன் மே 1ஆம் திகதி வரை மெகாவோட் 1700 என்ற எல்லையை அடைந்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர்கள் கூறியதாவது, மேற்கூரைகளில் அமைக்கப்பட்ட சூரிய மின்சக்தி இந்த நாட்டில் முக்கியமான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மைல்கல்லை எட்டியுள்ளது. நாட்டின் மக்கள், வணிகங்கள் மற்றும் நிறுவனங்களின் பசுமையான மற்றும் நிலையான எரிசக்தி எதிர்காலத்திற்கான அர்ப்பணிப்பு இந்த முன்னேற்றத்தில் பிரதிபலிக்கிறது என மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி தற்போதைய தேவைகளுக்கு ஏற்ப புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் கவனம் செலுத்தியமை தொடர்பாக மின்சார சபை அனைத்து சூரிய மின்சக்தி உற்பத்தியாளர்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி எனப்படும் இறுதி யுத்தத்தின் போது மக்களின் அவலங்களை வெளிப்படுத்தும் கஞ்சி வழங்கும் செயல்பாடு இன்று வவுனியாவில் இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்திற்கு முன்பாக நேற்று முன்தினம் ஆரம்பமான உறுதி பவனி ஓமந்தையூடாக இன்று வவுனியா நகரை வந்தடைந்தது. இதன்போது வவுனியாவில் நகரசபை வாயிலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் தூபியில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து நகர வீதியூடாக தினச்சந்தையை அடைந்தது. குறித்த உறுதி பவனியை உணர்வெழுச்சியுடன் வரவேற்று வவுனியா மக்கள் தமது அஞ்சலிகளை செலுத்தியதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி எனப்படும் இறுதி யுத்தத்தின் போது மக்களின் அவலங்களை வெளிப்படுத்தும் கஞ்சி வழங்கும் செயல்பாடு இன்று வவுனியாவில் இடம்பெற்றது.
வவுனியா மொத்த மரக்கறி விற்பனை நிலையத்திற்கு முன்பாக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பொதுமக்கள் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பருகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் சங்காணி நகர பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் காலை இடம்பெற்றது. ஆரம்பத்தில் முன்னாள் போராளியான ஜெயசீலன் என்பவர் நினைவுச் சுடரினை ஏற்றி வைத்தார். அதன் பின்னர் இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்த உறவுகளின் ஆத்மா சாந்திக்காக அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் மக்களுக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதில் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சுகிர்தன, பிரதேச சபையின் உறுப்பினர்களான ஜெயந்தன, கந்தையா, இலங்கேஸ்வரன், ஸ்ரீ ஆதவன் உள்ளிட்ட கட்சியின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு வெருகல் இலங்கை துறை முகத்துவாரம் பகுதியில் இன்று காலை முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டதோடு நினைவஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றது. இதனை வெருகல் இலங்கை துறை முகத்துவாரம் பிரதேச மக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் உயிர்நீத்தவர்களுக்காக சுடரேற்றி பூத்தூவி நினைவஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதேவேளை விஸ்வமடு சுண்டைக்குளம் சந்தை பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டது. இதனை வர்த்தகர்கள், இளைஞர்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது இறந்த உறவுகளுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கனடாவின் பிரம்டனில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூவி விடயத்தில் தென்னிலங்கை தலைவர்கள் ஒன்று கூடி எதிர்க்கும் அதேவேளை தமிழ் தலைவர்கள் இன்னும் இன்னும் பிரிந்து சென்று எங்களுக்கான விடயத்தை ஒரு பலமாக செயல்படுத்துவதற்கு தயங்கி நிற்கின்றோம் என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
நெடுந்தீவில் நேற்றைய தினம் நடைபெற்ற குமுதினி படுகொலையின் 40வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித கீரத் அவர்கள் கனடாவினுடைய தூதுவரை அழைத்து தன்னுடைய வன்மத்தை கொட்டியிருக்கிறார். தங்களுடைய எச்சரிக்கையை பதிவு செய்திருக்கிறார்கள். தாங்கள் இவ்வாறான ஒரு இனப்படுகொலை நடைபெறவில்லை, நீங்கள் இவ்வாறு செய்து கொண்டது தவறு என்று எச்சரித்திருக்கிறார். கண்ணுக்கு முன்னாலே இவ்வளவு பேர் நாங்கள் பார்த்திருக்கிறோம். மிக கேவலமாக இந்த உலகம் வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு 36 பேரை படுகொலை செய்த இந்த நாளை கூட மறந்து, குருநகர் கடலிலே 30 மீனவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை மறந்து, கொக்கட்டிச்சோலையிலே, சத்துருக்கொண்டானிலே, வாகரையிலே, குமுதினி படகிலே, சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில், நாகர்கோவிலில் இவ்வாறெல்லாம் பல பல படுகொலைகளை கண்டு இறுதியாக 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே 1,46,646க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டார்கள் என்ற அந்த செய்திகள் வந்தும் கூட உலகத்தின் கண்களையும் மனச்சாட்சிகளையும் மறைக்க நினைக்கிற இலங்கையினுடைய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசியல் தலைவர்களை நாங்கள் இப்பொழுது பார்க்க முடிகிறது. அவருடைய அந்த வன்மம் நிறைந்த வார்த்தைகளை இந்த நாட்டினுடைய இவருக்கு முதல் இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் வரவேற்று இங்கு அப்படி ஒரு இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று தன்பாட்டுக்கு அவரும் ஒரு வன்மத்தை கக்கியிருக்கிறார். அதேபோல இந்த நாட்டினுடைய இந்த இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய சூத்திரதாரியாக இருந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்சவும் தன்பாட்டுக்கு சொல்லியிருக்கிறார், இங்கு இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று. யோசித்து பாருங்கள், நாங்கள் எந்த உலகத்தில் இருக்கிறோம். சிங்கள தேசம் எப்பொழுதும் சிங்கள தலைவர்கள் தமிழ் மக்களை அழிக்கின்ற அந்த மனநிலையில் மிக தெளிவாகவே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த சிங்கள பேரினவாதம் என்பதும் சிங்கள பேரினவாதத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் என்பதும் இந்த பௌத்த மேலாதிக்கம் என்பதும் தமிழர்களை அழிப்பது, அவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் இல்லை என்பதை நிரூபிக்க என்னென்ன காரியங்களை ஆற்ற முடியுமோ அவ்வளவையும் செய்வதற்கு அவர்கள் ஒன்று சேர்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசம் நாங்கள் தான் ஒன்று சேர்வதில்லை.
திருகோணமலை உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வரோதய நகர் பகுதியில் உள்ள வெற்றுக்காணி ஒன்றில் உருக்குலைந்த நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சடலம் ஜின்னா நகர் பகுதியைச் சேர்ந்த 70 வயதுடைய ஒரு நபரின் சடலமாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் அணிந்திருந்த சேட்டு மற்றும் சாரம் ஆகியவற்றை வைத்து இது தனது தந்தை என மகள் அடையாளம் காட்டியுள்ளதாகவும் குறித்த நபர் காணாமல் போயுள்ளதாக அவரது குடும்பத்தினரால் சுமார் 10 நாட்களுக்கு முன்னர் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.